மயிலாடுதுறை மாவட்டம். நல்ல ஷூ இல்லை, நல்ல சாப்பாடு இல்லை, படிப்பிற்கும் எனக்கும் ரொம்ப தூரம், கஷ்டப்பட்டு தான் முன்னேறினேன். எனக்கு கிரிக்கெட் மட்டுமே தெரியும். மயிலாடுதுறையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்திய வேகப்பந்து வீச்சாளர் நட்ராஜ் பேச்சு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் விமேக்ஸ் என்ற பெயரில் கிரிக்கெட் பயிற்சி அகாடமி துவக்கப்பட்டுள்ளது. இதன் துவக்க விழா இன்று நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திருமதி மீனா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்திய வேக பந்துவீச்சாளர் நட்ராஜ் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய நட்ராஜ், கிராமப்புறங்களில் இருக்கும் வாய்ப்பை கொண்டு மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டுத் துறையில் ஊக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். கிரிக்கெட் மட்டுமின்றி அனைத்து விளையாட்டுகளிலும் பயிற்சி பெற்றால் நல்ல வேலை கிடைக்கும். எந்த துறையை தேர்வு செய்தாலும் அதற்காக கடினமாக உழைக்க வேண்டும். இருபது வயதில் ஒரு லட்சியம் வைத்து முன்னேறினால் முப்பது வயதில் இலக்கை அடைய முடியும். லட்சியம் இல்லாமல் இருந்தால் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியாது. நான் படிக்கும்போது நல்லா ஷூ கிடையாது, நல்ல சாப்பாடு இல்லை, பெற்றோர்கள் கூலி வேலை செய்தனர். மிகவும் கஷ்டப்பட்டு தான் முன்னேறினேன். கிரிக்கெட் விளையாடும் பொழுது என்னை நீ எந்த வேலைக்கும் போகாமல் ஊர் சுற்றுகிறார்கள் என்று பேசினார்கள். இன்று சாதித்த பிறகு எனக்கு அப்பவே தெரியும் என்று சொல்கிறார்கள். இதுதான் உலகம். மற்றவர்களுக்காக வாழ வேண்டாம், உங்களுக்கு பிடித்த விஷயத்தை நோக்கி பயணம் செய்ய வேண்டும். இப்பொழுது கிராமப்புறம் மட்டுமன்றி அனைத்து இடங்களிலும் செல்போன்கள் வைத்து விளையாடுகின்றனர். உடலுக்கு ஆரோக்கியமாக நல்ல காற்றில் குறைந்தது நடைபயிற்சியாவது மேற்கொள்ள வேண்டும். அனைத்து விளையாட்டும் அவசியம், அதேபோல் படிப்பும் அவசியம். ஆனால் படிப்பிற்கும் எனக்கும் தூரம், படிப்பு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன். இப்போதும் எனக்கு மொழி பிரச்சனை இருக்கு. படிக்கும் பொழுது செங்கல் சூளையில் வேலை செய்து இருக்கிறேன், கட்டிட வேலையை செய்து இருக்கின்றேன். அதை ஒரு தடையாக நினைக்காமல் உழைத்ததால் தான் முன்னேற முடிகிறது. தமிழ்நாடு முழுவதும் அனைத்து விளையாட்டுகளிலும் அனைவரும் சாதிக்க வேண்டும், தன்னம்பிக்கையுடன் தன்னடக்கமும் முக்கியம் என்று பேசினார். நிகழ்ச்சியில் பங்கேற்ற நட்ராஜ் உடன் மாணவ மாணவிகள், இளைஞர்கள் ஆர்வமுடன் செல்பி எடுத்துக் கொண்டனர்.
ஸோ இது மேலே மேலும் மேலும் இங்கேருந்து நிறைய பேர் வரணுங்கிறது என்னோட ஆசை. சார் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் எல்லா லைஃப்ல கஷ்டங்கள் கண்டிப்பாக வந்து தான் இருக்கும். ஸோ இல்லாமலாம் யாரும் சாதிக்கவே முடியாது. கஷ்டப்பட்டால் தான் அதுக்கான பலன் கிடைக்கும். ஏன்னா நான் அந்த மாதிரி இங்கே தான் வந்திருக்கேன். ஸோ என்ன சார், நான் கிரவுண்ட் நான் நானும் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படித்தேன். ஸோ என்னை பற்றி கொஞ்சம் பேசி எங்களுக்கு நான் வந்த கடந்த அந்த பாதைகளை உங்ககிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் நிறைய சிட்டி சைட்லாம் நிறையா எதுவுமே அட்டன் பண்ணதில்லை. நிறைய வில்லேஜில் வந்து நிறைய பசங்களை மோட்டிவேட் பண்ணணும். இங்கேருந்து என்ன மாதிரி ஸ்போர்ட்ஸ்லேயோ இல்லை படிப்புலையோ இல்லை ஏதோ ஒரு துறையில் பெரிய லெவலில் வரணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம் நாங்கள் உங்களுக்காக. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, ஸ்கூல் கிரவுண்டில் வந்து ஷூ கூட கிடையாது. வெறும் ரன்னிங் ஓடுறதுக்கு அப்போ வந்து ஜிம்மு அது இது எதுவுமே கிடையாது. வெறும் வெறுங்காலில் தான் ஒரு த்ரீ இயர்ஸ் ட்ரைனிங் பண்ணுவேன். அதை வச்சு தான் போவேன். ஒரு நல்ல சாப்பாடு கிடையாது வீட்டில். அப்பா அம்மாலாம் கூலி வேலைக்கு தான் போகிறாங்க. எங்கள்.